Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஸ்வீட் ஷாப்பில் கிடைக்கிற மாதிரி பார்க்குறதுக்கும் சரி சுவையும் சரி அப்படியே மாறாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை செய்கிறதுக்கும் ரொம்ப குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பொதுவாக பால்கோவா செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் நல்லா அடிகனமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கணும். அல்லது நான்ஸ்டிக் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம், ஒட்டாமல் வரும். ஆனால் இந்த மாதிரி அடிகனமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம், அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா அந்த பால்கோவா உடைய பதம் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். அப்புறம் நிறமும் சரியான பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அடிகனமான அகலமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு இது போல் கலந்துகிட்டே இருங்க. ஓரங்களில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிட்டு இது இன்னுமே நல்லா திக்காயிட்டு கடாயை விட்டு உருண்டு திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காயிடுச்சு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா இன்னுமே திக்காயிட்டு வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வரும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண அப்புறமும் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா கடாய் வந்து சூடாக இருக்கும். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நாலஞ்சு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறமா இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க.
பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இது கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்குது. இப்படி இருக்கும்போதே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. சூடு நல்லா ஆறிடுச்சுன்னா இறுகி போன மாதிரி ஆகிடும், உங்களால் உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் லேசாக சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இப்போ நம்ம டிசைன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது போல் கட்டை விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு டிசைன். இப்போ நான் அச்சு வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இது போல் அச்சு மிஷின் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்கும், இல்லைன்னா பாத்திர கடைகளில் கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ஒரு உருண்டையை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த அச்சு மிஷினை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக டிசைன் வந்துடும். பாருங்கள், டிசைன் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அப்படியே ஸ்வீட் ஷாப்பில் கிடைக்கிற மாதிரியே இருக்குது. டிசைன் மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வந்து கார்னிஷிங்காக கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், சும்மா அழகுக்காக தான். இதை வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த palkova recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.